நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருக்கணும். நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். நன்றி உள்ளவர்களாக இருக்கணும் அப்படின்னும் போது மூன்று காரியங்களை கவனித்தோம். முதலாவது, தேவனுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். நமக்கு எல்லாவற்றையும், எல்லா நல்ல ஈவுகளையும் நமக்கு பகிர்ந்து கொடுக்கிற தேவனுக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, கர்த்தர் நமக்கு தந்த பெற்றோருக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். அவருடைய முதிர் வயதில் கூட அவர்களுக்கு நன்றி உள்ளவர்களாக அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நம்ம செய்யணும். மூன்றாவது கவனித்தோம், குடும்பத்தை நடத்துகிற தம்பதிகள் ஒருவருக்கொருவர் நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். பெற்றோர் பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த நன்றி உள்ள குணம் குடும்பத்திற்குள்ள உள்ள துக்கங்களை எடுத்து போட்டு ஒருவரை ஒருவர் மெச்சிக்கொள்ளவும், ஒருவரை ஒருவர் பாராட்டவும், ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளவும் அது மிகுந்த உறுதுணையாக இருக்கும் இல்லையா? நன்றி மறந்தவர்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா சிறப்பான குடும்பத்தை நடத்த முடியவே முடியாது. நம்ம எவ்வளவு தூரம் நன்றி உள்ளவங்களா இருக்கிறோமோ அவ்வளவுதான் நம்ம மகிழ்ச்சி உள்ளவர்களாக இருப்போம். நிறைய பேர் இன்றைக்கு ஆரம்பத்தில் அவங்க ஏங்கி கொண்டு அவங்க ஒருவருக்காக ஒருவர் ஜெபித்த அவங்க காத்திருந்து அதெல்லாம் மறந்துட்டு இப்போ எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், அவங்க வந்து இப்போ எல்லாமே ஒரு என்டைட்டில்மெண்ட் மாதிரி பார்க்குறாங்க. இதெல்லாம் என் உரிமை, இதெல்லாம் எனக்கு கிடைக்க வேண்டியது அப்படின்னு நினைக்கிறாங்க. நன்றியற்றவர்களாக மாறிடுறாங்க. அதனால ஆண்டவர் எவ்வளோ ஆசீர்வாதங்களை அவங்களுக்கு கொடுத்தா கூட அதை வந்து அவங்க ஒரு பொருட்டாக எண்றதே இல்லை, அதை அசட்டை பண்ணுறாங்க. கணவன் மனைவி அசட்டை பண்ணுவது, மனைவி கணவன் அசட்டை பண்ணுறது, பெற்றோர் பிள்ளைகளை அசட்டை பண்ணுறது, பிள்ளைங்க பெற்றோர் அசட்டை பண்ணுறது, இதெல்லாம் ஏன் வருதுன்னா ஒருவரோடு ஒருவர் நன்றி உள்ளவர்களாய் பழகுவதில்லை. நன்றி உள்ள ஒரு இருதயம் ரொம்ப ரொம்ப அவசியம். அதான் ஒருவர் விதமாய் சொன்னார், ஒருவர் நன்றி உள்ளவராகவும் துக்கம் உள்ளவர்களாகவும் இருக்கவே முடியாதான். ஒருவங்க உண்மையை நன்றி உள்ளவங்களா இருந்தால் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. நம்ம வீடுகளில் வந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு நன்மைகளையும் நினைத்து நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். உங்களுக்கு நல்ல ஆகாரத்தை சமைத்து போடுகிற ஒரு மனைவி இருந்தால் தேங்க்ஃபுல்லாக இருக்கணும், நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். அந்த ஆகாரம் ருசியாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஆரோக்கியமாக இருக்கு இல்லையா, அதுக்காக நன்றி உள்ளவங்களாக இருக்கணும். வேளை வேளைக்கு சமைத்து கொடுக்குறாங்களே அதுக்கு நன்றி உள்ளவங்களா. மனைவிமார் கணவன்மார் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க பெரிய கோடியாக சம்பாதிக்காட்டியும் வீட்டை பராமரிக்கிற அளவுக்கு சம்பாதித்து கொடுக்குறாங்கன்னா நன்றி உள்ளவங்களா இருக்கணும். சில வீடுகளில் ரெண்டு பேருமே இதை செய்கிறாங்க. சில வீடுகளில் பார்க்குறேன் கணவன்மார் மனைவி விட நல்லா சமைக்கிறாங்க. சிரிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்குது. நீங்கள் ஹோட்டல்லாம் போனீங்கன்னா கூட அங்கே நல்லா சமைக்கிறது யாருன்னா டீ மாஸ்டரு, தோசா மாஸ்டர் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆண்கள் தான். அதை தான் ருசியாக இருக்குன்னு அவ்வளோ காசு கொடுத்து சாப்பிட்டு வர்றோம். அவங்க சமையலில் கூட எப்படி இருக்காங்க, ரொம்ப திறமைசாலிகளாக இருக்கிறாங்க. பெரிய பெரிய லைனில் சமைக்கிறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களாலாம் அவ்வளோ பெரிய டபராலாம் தூக்க முடியாது. நீங்கள் சாப்பிட்டு ஆசையாக உட்காந்து சாப்பிட்ற பிரியாணி யார் சமைக்கிறான்னு நினைக்கிறீங்க?
யாருங்க? நம்ம ஊரில் பாய் பிரியாணின்னுவாங்க இல்லையா? எல்லாம் ஆண்கள் தான். அவங்களுக்கு அந்த திறமை இருக்குது, சமைக்கிற திறமை கூட. அது பெரிய அளவில் சமைக்கணும்னா கூட சமைப்பாங்க. அதே போல் நிறைய வீடுகளில் கூட நான் பார்த்துருக்கேன், பெண்களை வந்து பிள்ளைங்களே என்ன அம்மாட்ட பிள்ளைங்களே கெஞ்சுறாங்க, அம்மா நீ சமைக்காதம்மா, அப்பாவே சமைக்கட்டும் அப்படின்னு கெஞ்சுறாங்க. அப்படி சில கணவன்மாருக்கு என்ன இருக்குது, விசேஷித்த கிருபை இருக்குது. அதாவது சில வீடுகளில் மனைவிக்கு சமைக்கிற கிருபை, சில வீடுகளில் சாப்பிட்ற கிருபை, ஏதோ ஒரு கிருபை இருக்குது. அதே போல் சில கணவன்மாருக்கு சமைக்கிற கிருபை, சில பேருக்கு சமைச்சதை போட்டதை சாப்பிட்ற கிருபை, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு கிருபை இருக்குது. ஆனால் யார் எந்த உதவி செய்தாலும் என்ன செய்யணும்? நன்றி உள்ளவங்களா இருக்கணும். நீங்கள் நல்லா சுத்தமான உடையெல்லாம் போட்டிருக்கிறீங்கன்னா அதை துவைச்சி போடுறதுக்கு சில வேளையில அநேக வீடுகளில் பொதுவாக நம்ம ஊர்லலாம் மனைவிகள் தான் அதை துவைக்கிறாங்க இல்லையா? இல்லை வாஷிங் மிஷின் தான் துவைக்குது. ஆமாம், துவைச்சதை திருப்பி கசக்கி பிழிஞ்சு அதை காய போட்டு அதை மடித்து வைக்கிறாங்க பாருங்கள். நன்றி உள்ளவங்களா இருக்கணும், தேங்க்ஃபுல்லாக இருக்கணும். வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன காரியங்கள், வீட்டுக்குள்ளே வரும்போது வீடு நல்லா சுத்தமாக இருக்குன்னா அது யாரோ ஒருத்தர் பெருக்கியிருக்காங்க இல்லையா? நம்ம வீட்டில் இருக்க ஈயும் கொசுமா பெருக்குது, ஏதோ ஒரு மனைவி தான் பெருக்கிறா இல்லையா? நன்றி உள்ளவங்களா இருக்கணும் இல்லையா? ஒவ்வொன்றுக்காகவும் நன்றி செலுத்தணும், எல்லாவற்றுக்காக நன்றி உள்ளவங்களா இருந்து பாருங்க, தேங்க்ஃபுல்லாக இருந்து பாருங்க, நீங்கள் துக்கமாக இருக்கவே மாட்டீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் நம்ம வீடுகளில் குறைஞ்சு போனதுன்னா நன்றி உணர்வு தான் மறந்து குறைஞ்சிருச்சு இல்லையா? பிள்ளைக்கு அன்றைக்கி அப்பா அம்மாவுடைய நன்மைகளை மறந்துட்டு அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முணுமுணுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அது தவறு. ஒரு வீடு நல்ல வெற்றி உள்ளதாக இருக்கணும்னா எல்லாத்துக்குமே நன்றி உள்ளவர்களாக இருப்பீர்கள். ஆனால் நிச்சயமாய் நான் சொல்வேன், குடும்பம் வெற்றியாக பயணம் செய்யும். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.